Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Poondu Chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த Poondu Chutney என்ன ஒரு சுட சுட இட்லி, தோசை, அடை தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ Poondu Chutney செய்கிறதுக்காக சாமான்கள் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 3 கட்டி பூண்டு, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 40 பல்லு பூண்டு பக்கம் நான் இதில் சேர்த்துருக்குறேன். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பூண்டு வந்து அதிகமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூண்டை வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா, அதாவது பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10லேருந்து 12 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். பூண்டுலேயும் காரம் இருக்கும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி பழம் மீடியம் சைஸில் 2 தக்காளி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா குழஞ்சி வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்காக நம்ம வதக்கின சாமான்கள் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிருக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ராலாம் ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்காக நல்லெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. ரொம்ப சூப்பரான பூண்டு சட்னிங்க. இந்த மழைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் ஒரு இட்லி, தோசை, அதே மாதிரி அடை தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.